தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai யை அவதூறாக பேசிய தமிழக பாஜக தலைவர் annamalai யை கண்டித்து சென்னையில் உள்ள அவரது இல்லத்தை காங்கிரஸ் கட்சியினர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் வேல்முருகன். வேல்முருகன், விவரங்கள்.
நந்தா, குறிப்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் selvaperunthagai குறித்து அவதூறாக பேசியதாக பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியினர் கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்துக்கு முன்பாக தற்போது காங்கிரசார் கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்டோர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக இதன் காரணமாக இந்த பகுதியினுடைய பாஜக தலைவர் annamalai வீடு அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதியை சுற்றிலும் நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ரவுடி ஷீட்டர் அது போன்ற பல குற்றச்சாட்டுகளை selvaperunthagai அவர்கள் மீது தற்போது பாஜக தலைவர் annamalai வைத்து வருகிறார். அதற்கு தொடர்ச்சியாக இரண்டு தலைவர்கள் மத்தியிலும் பல்வேறு கருத்துக்கள் மாறி மாறி பேசப்பட்டு வர நிலையில தொடர்ச்சியாக அவர் annamalai யினுடைய அந்த உருவப்படம் எரிப்பு போன்ற நிகழ்வுகள் தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில தற்போது முற்றுகை போராட்டத்துல பாஜகவினுடைய தலைவர் annamalai அவருடைய இல்லத்தை முற்றுகையிடும் விதமாக காங்கிரசார் இந்த பகுதிக்கு வந்தார்கள். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி தற்போது இந்த போராட்டத்தை கைவிடும்படி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். நந்தா.
நன்றி வேல்முருகன், விரிவான விவரங்களுக்கு.